சிறுபான்மை சமூகத்தினருக்கு எதிரான நெருப்பு அரசியலை தொடர்ந்து விதைத்து வருகிறது சிறுபான்மையினருக்கு எதிரான சட்டங்களை சிஐஏ போன்ற குடியுரிமை சட்டங்களை நிறைவேற்றி இருக்கிறது ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் உரிமைகளை பறிக்கிற வகையில் அரசமைப்பு சட்டத்தின் எழுபதை நீக்கம் செய்திருக்கிறது அண்டை நாடுகளில் இருந்து வருகிற இஸ்லாமியர்களை தவிர மற்றவர்களுக்கு குடியுரிமை தருவோம் என்று வெளிப்படையாக அந்த சட்டம் கூறுகிறது இதுபோல சிறுபான்மையினருக்கு எதிரான அனைத்து வேலைகளையும் வெளிப்படையாக செய்து வருகிற பாஜகவை அதிமுக ஒருமுறை கூட விமர்சிக்கவில்லை அதை கண்டிக்கவில்லை ஆனால் அவர்கள் அதிமுக பாஜக அணியிலிருந்து வெளியேறியதாக சொல்வதற்கு முன்வைக்கிற காரணம் மிக மிக பலவீனமான காரணமாக அண்ணாமலை எங்கள் தலைவர் ஜெயலலிதா அம்மையாரை விமர்சித்து விட்டார் எம்ஜிஆரை விமர்சித்து விட்டார் என்று சொல்லுகிற காரணம் இந்த காரணங்களுக்காக ஒரு கூட்டணி முறிந்து விட்டது என்று சொல்லுவது ஏற்புடையதாக இல்லை கொள்கை சார்ந்து வெளியேறியிருந்தால் அதை நாம் நேர்மறையாக அணுக முடியும் ஆனால் அவ்வாறு இல்லை என்னுடைய பார்வையில் என்னுடைய யூகத்தில் இது பாஜகவே வகுப்பு பொறுத்திருக்கிற ஒரு செயல்திட்டமாகத்தான் நான் பார்க்கிறேன் அதிமுக வெளியேறி இருப்பது திமுக கூட்டணிக்கு ஒட்டுமொத்தமாக போய் சிறுபான்மையின் வாக்குகள் தலித்துகளின் வாக்குகள் குவிந்துவிடக் கூடாது சிதறடிக்க வேண்டும் அதை சிதறடிப்பதற்கு அதிமுக பாஜக இல்லாமல் இருந்தால் அதிமுக வேட்பாளர்களுக்கு அதிமுக கூட்டணியில் இருக்கிற வேட்பாளர்களுக்கு முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் ஏன் தலித்துகளும் வாக்களிப்பதற்கு வாய்ப்பு ஆகவே நூறு விழுக்காடு சிறுபான்மையினரின் வாக்குகள் திமுக அணிக்கு போய்விடாமல் தடுப்பதற்கான ஒரு சதி முயற்சியாக அதன் அடிப்படையில் வரையறுக்கப்பட்ட ஒரு செயல் திட்டமாக பாஜக அணியில் இருந்து அதிமுக வெளியேறியதை வெளியேறியதாக நான் கருதுகிறேன் அந்த அடிப்படையில் தான் தற்போது அதிமுகவும் காய்களை நடத்தி வருவதற்கு வெளிப்படையாக தெரிகிறது அவர்கள் பாஜகவுடைய மதவெறி அரசியலை விமர்சிக்கட்டும் பாஜகவுடைய சிறுபான்மை மக்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை கடுமையாக விமர்சிக்கட்டும் அவ்வாறு விமர்சிக்காமல் அவர்கள் வெளியேறி வந்ததும் அவ்வாறு விமர்சிக்காமல் அந்த உறவை அவர்கள் மறைமுகமாக தொடர் மக்கள் அறியாத என்று அல்ல அந்த அளவுக்கு அரசியல் விழிப்புணர்வு இல்லாத மாநிலம் அல்ல தமிழ்நாடு தமிழ்நாட்டு மக்கள் ஒப்பீட்டு அளவில பிற மாநிலங்களை விட மிகுந்த அரசியல் விழிப்புணர்வு சமூகம் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் அதனால்தான் இவ்வளவு படியிரத முயற்சிகளை மேற்கொண்டும் பாஜகவினரால் தமிழ்நாட்டிலே காலூன்றியவில்லை இப்போது கலைஞர் இல்லை ஜெயலலிதா அம்மையார் இல்லை எனவே தில்லுமுள்ளு அரசியல் செய்து இங்கே விடலாம் இரண்டாயிரி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குகளை சிதறடித்து விட்டால் போதும் கூறு போட்டு விட்டால் போதும் பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை ஒன்று சேர விடாமல் தடுத்தால் போதும் ஆறு தேர்தலை வேறு வகையிலே அணுகிக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில பாஜக செயல்பட்டு வருகிறது இதை தமிழ்நாட்டு மக்கள் ஜனநாயக சக்திகள் இன்னும் நுட்பமாக கவனிக்க வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் சுட்டிக்காட்டன் சான்றிதழ்கள் சான்றிதழர்கள் சரிபார்க்கனி நியமனம் செய்யப்படாமல் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர்கள் காத்திருக்கிறார் அதுவே ஏறத்தாழ ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி பட்டதாரி தமிழ் ஆசிரியர்களும் அவர்களுக்கு என்ற எலிஜிபிலிட்டி தகுதி தேர்வு தேவையில்லை என்றும் உயர் நீதிமன்றம் வழிகாட்டுதல் அளித்திருக்கிறது சான்றிதழில் சரிபார்க்கப்பட்டு தனி நியமனங்களுக்காக காத்திருக்கக்கூடிய தமிழாசிரியர்கள் உள்ளிட்ட அனைத்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் பள்ளி கல்வித்துறையில் உடனடியாக கனி நியமனம் செய்ய வேண்டும் என்று தமிழக அரசு கட்சி வேண்டுகோள் எடுக்கிறது மேலும்ல்விறையும் காலி பணியிடங்களை விரைந்து நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் முதல் சிறிது வலியுறுத்தி கேட்டுக் கொள்கிறார் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டிலே குற்றம் சாட்டப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் சிலர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதற்கிட விசாரிக்கப்பட்ட அருணா ஜெகதீஷன் அறிக்கை பரிந்துரை செய்துள்ளார் அவ்வாறு பரிந்துரை செய்துள்ள நிலையில் போலீஸ் அதிகாரி அதனை தொடரையதிர்ச்சியை அளிக்கிறது மறுபரிசீலனை அவருக்கு அளிக்கப்பட்டிருக்கிற பதவி உயர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களிலும் திருநெல்வேலி தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்களிலும் அண்மையில் வெள்ளம் ஆகியவற்றை தேசிய பேரிடராக அறிவித்து தமிழ்நாடு அரசு கோரியிருக்கிற இருபத்தி ஓராயிரம் கோடி கூடுதல் சிறப்பு நிதியை இந்திய ஒன்றிய அரசு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் ஆண்டுதோறும் மாநில பேரிடர் நிவாரண நிதிக்கு இந்திய ஒன்றிய அரசு தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி தொள்ளாயிரம் கோடி வழங்கி வருகிறது அதனை தற்போது இரு தவணையாக ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள் அது வழக்கமாக ஒதுக்குகிற நிவாரண நிதி ஆதிப்புகளுக்கு ஏற்ப அதனை ஈடு செய்வதற்கு மக்களை மீட்பதற்கு மறுவாழ்வு அளிப்பதற்கு இந்திய அரசு கூடுதலாக நிதி ஒதுக்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு அரசின் சார்பில் முதல்வர் எடுத்த வேண்டுகோளாகும் பிரதமரை நேரிலேயே சந்தித்து இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறார் ஆகவே அதனை வலியுறுத்தக்கூடிய வகையில் புயல் மழை வெள்ளம் ஆகியவற்றை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் தமிழ்நாடு அரசு கோரிக்கிறோராயிரம் கோடி நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்றும் இரண்டாவது கோரிக்கை வருகிற நாடாளுமன்ற பொதுத் தளபதி முறைப்படி வாக்குப்பதிவு நடத்துவது ஏற்புடைய அல்ல அதில் வெளிப்படை தன்மை இல்லை வாக்காளர்கள் தாங்கள் யாருக்கு வாக்களித்திருக்கிறோம் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு ஏதுவான சூழல் இல்லை அதற்கான எந்த உறுதிப்பாடும் அது இல்லை ஆகவே மீண்டும் வாக்குச்சீட்டு சீட்டு உரையை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று இரண்டாவது கோரிக்கையாக வலியுறுத்தல் கூட்டி அமர் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது ஆங்காவது அமர்வாக அன்பையிலே கூட்டணி தலைவர்களின் கூட்டம் கலந்தாய்வு அதில் கூடாது என்கிற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒருங்கிணைக்கிற ஆர்ப்பாட்டங்களில் தோழமை கட்சி தலைவர்கள் மாவட்ட அளவில் மாநில பங்கேற்பார்கள் சென்னையிலே நடைபெறுகிற ஆர்ப்பாட்டத்தில் நான் கலந்து கொள்கிறேன் கூட்டணி கட்சி தலைவர்கள் குறிப்பாக இடதுசாரி கட்சி தலைவர்கள் தொடருக்க காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கோபண்ணா அவர்களும் பங்கேற்று உரையாற்ற இசை வருகிற ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு நாடு கட்சியில் வெல்லும் ஜனநாயகம் மாநாடு நடைபெற உள்ளது ஏற்கனவே டிசம்பர் இருபத்தி மூன்று அறிவித்தோம் பின்னர் இருபத்தி ஒன்பது என்ற தேதியை மாற்றினோம் தென் மாவட்டங்களில் பெய்த கனமழையை ஏற்பட்டிருக்கிற பாதிப்புகளை அளித்து அந்த மாநாட்டை ஜனவரி இருபத்தி ஆறு தள்ளி வைத்திருந்தோம் தமிழ்நாட்டின் முதல்வர் மாண்பு முதல் ஸ்டாலின் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார் இந்தியா கூட்டணி சார்பில் திரு மல்லிகார்ஜுன் கார்கே காங்கிரஸ் பேரியக்கத்தின் அகில இந்திய தலைவர் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறோம் இடதுசாரி கட்சிகளின் தலைவர்கள் தோழர் சீதாராம் சோழர் தோழர் ராஜா தோழர் திவங்கர் பட்டாச்சாரியா ஆகிய மூலம் கலந்து கொள்ள இசைவளித்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டு கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் பங்கேற்றார்கள் தேசிய அளவில் இடதுசாரி கட்சி தலைவர்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஆகியோர் பங்கேற்று இந்த மாநாட்டின் சிறப்புரை ஆகியிருக்கிறார் இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல வெறும் ஆட்சி அதிகாரத்திற்கு நடைபெறுகிற அதிகார போட்டிக்கான களம் அல்ல இந்த தேர்தல் இது சனாதன சக்திகளுக்கும் தன் பரிவார்கள் என்கிற சனாதன சக்திகளுக்கும் ஜனநாயக சக்திகளுக்கும் நடைபெறுகிற மாபெரும் கருத்தியல் போராட்டை பாதுகாப்பதற்கான ஜனாயகத்தை பாதுகாப்பதற்கான இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான ஜனநாயகம் வெல்ல வேண்டும் என்பதை பிரடனப்படுத்தக்கூடிய பெயர்தான் வெல்லும் ஜனநாயகம் என்ற பெயரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த மாநாட்டை ஒருங்கிணைக்கிறது இது இந்தியா கூட்டணி வெற்றிக்கான அச்சாரமாக அமையும் நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர் தேர்தலுக்கான தேர்தல் பிரச்சாரத்தின் முதல் புள்ளியாக தொடக்க புள்ளியாக இந்த மாநாடு அமையும் இந்த மாநாடு திருச்சிராப்பள்ளி அருகே சிறுகனூர் என்னும் இடத்தில் நூறு ஏக்கர் பரப்பளவான களத்தில் நடைபெறுகிறது லட்சக்கணக்கான சிறுத்தைகள் இரண்டு பங்கேற்க இருக்கிறார்கள் விடுதலை சிறுத்தைகளின் இயக்க வரலாற்றில் மட்டுமல்ல தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் மட்டுமல்ல இந்திய அரசியல் வரலாற்றில் இது ஒரு திருப்புமுனை மாநாடாக அமையும் கருத்திய அடிப்படையிலே ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிற மாநாடாக உள்ள மாநாடு அமையும் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி பதிவு செய்ய விரும்புகிறேன் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் இதில் பங்கேற்க வேண்டும் விடுதலை சிறுத்தைகள் மட்டுமின்றி விடுதலை சிறுத்தைகள் அல்லாத கட்சி சாராத ஜனநாயக சக்திகள சிறப்பிக்க வேண்டும் இருமரா சீதாராமன் அவர்கள் மக்கள் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அனைவருமே ஏன் நமது தமிழ்நாடு ஆளுநர் மட்டும் கூட அவர்களுக்கு என்று வரையறுக்கப்பட்டிருக்கிற செயற்கை முன்வைத்துதான் ஆண்டுகளாக தமிழ்நாட்டிலே ஆரோக்க முடியவில்லை என்கிற ஆதங்கம் ஒரு அரசியல் சக்தியாக எழுச்சி பெற முடியவில்லை என்ற ஆத்திரம் இருக்கிறது தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஆளும் கட்சியாக ஆளும் அரசின் சக்தியாக இருக்கிற திமுக மீதான நம்பிக்கையை தகர்க்க வேண்டும் என்னும் அடிப்படையில் அவர்கள் பேசி வருகிறார்கள் செயல்பட்டு வருகிறார்கள் அதிமுக எதிர்கட்சி அல்ல பிஜேபி தான் எதிர்கட்சி என்று வலிந்து காட்டிக்கொள்ள முயற்சிக்கிறார்கள் ஒருபுறம் திமுகவை முயற்சிக்கிற அதே வேளையில் இன்னொரு அடிப்படையிலேயே அதிமுக பலவீனப்படுத்துகிற அனைத்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள் அறுபதுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கிற அதிமுக எதிர்கட்சி அல்ல நாளே நாலு சட்டமன்ற உறுப்பினர்களைக் கொண்டிருக்கிற பாஜக தான் இங்கே எதிர்கட்சியாக செயல்படுகிறது என்று வேண்டும் என்ற தோற்றத்தை அவர்கள் நாள்தோறும் வலிந்து திரிந்து கொண்டே இருக்கிறார் ஒவ்வொரு நாளும் அவர்கள் கொடுக்கிற பேட்டிகளின் மூலமாக திமுக விமர்சிப்பதன் மூலமாக கருத்தியல் அடிப்படையில கருத்துக்களை சொல்வதன் மூலமாக நாங்கள் தான் திமுகவுக்கு அறிந்து இருக்கக்கூடிய உண்மையான எதிர்கட்சி என்று காட்டிக்கொள்வதற்கு முயற்சிக்கிறார்கள் இதை அதிமுக உணர்ந்திருக்கிறார்களா இல்லையா என்று தெரியவில்லை பாஜக இப்படி விளையாடுவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் அதிமுக ஒதுங்கிணைப்பு வேடிக்கை பார்க்கிறது எதிர்கட்சி என்கிற அடிப்படையில் அவர்கள் ஆக்க வேண்டிய கடமைகளை ஆட்டவில்லை ஆக்கவில்லை திமுகவுக்கு அடுத்தபடியாக நாங்கள் தான் ஒரு சர்ச்சையாக இருக்கிறோம் என்று இந்த இரண்டரை ஆண்டுகளின் ஒரே ஒரு வகை கூட அவர்களாக நிறுவி காட்டும் இந்த அதிமுக இல்லையா பாஜக இந்த பலவீனத்தை பயன்படுத்தி அதிமுகத்தில் சுட்டிக்காட்டி தலைவரை அவருடைய அமைச்சர்கள் உள்ள இதை அவர்களை குறிவைத்து காட்டமாக விமர்சனம் செய்து வருகிறார்கள் இது கவனத்தை ஈர்ப்பதற்கான ஒரு சாட்டம்

சங்கரிவார் அரசியல் அதற்கான பாசன பட்டறையில் அவர் ஊறி தலைத்த ஆகவே அவர் வெறும் உணர்ச்சி நிறையப்பட்டு அவர் உணர்ச்சியின் அடிப்படையில் தேசக்கூடியவர் அல்ல இயங்கக்கூடியவர் அல்ல கணக்கு போட்டு காய்களை நகர்த்தக்கூடியவர் திட்டமிட்டு செயல்படக்கூடியவர் எப்படி அரசியலை திசை திருப்ப வேண்டும் நடைமாற்றம் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் நன்கு கற்று தேர்ந்து வலிமை பெற்று அதற்கான தேர்ச்சியை ஆகவே அவர் இன்றைக்கு முதல்வரை சந்தித்த பிறகு காட்டியிருக்கிற இருக்கிற சைகை என்பது தமிழ்நாட்டு நலன்களுக்கு உகந்ததாக இருக்கும் என்னால் நம்ம இயலவில்லை ஏதோ கவனத்தை செய்திருக்குவதற்கு அவர் இந்த தோற்றத்தை பெறுகிறார் என்றுதான் நான் கருதுகிறேன் குறிப்பாக முதல்வர் அவர்கள் ஆளுநரால் திருப்பி அனுப்பப்பட்ட பத்து மசோதாக்களுக்கு ஒப்புதல் வேண்டும் என்று கோரியிருக்கிறார் இரண்டு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கு தொடுப்பதற்கான கோப்புகளை உடனடியாக கையொப்பமிட்டு அனுமதிக்க வேண்டும் என்று கோரியிருக்கிறார் அவர் என்ன செய்ய போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் அவ்வளவு இலகுவாக திமுக அரசோடு ஆளுநர் அல்லது சங் அமைப்புகள் சமரசம் செய்து கொண்ட வாய்ப்பே இல்லை அல்லது தமிழக நடன்களுக்கு இசைந்து செயல்படுவதற்கு வாய்ப்பு